தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் 254வது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு, யாருக்கு ஒப்பிடலாம்? பழைய ஏற்பாட்டில் ஒரு பெயரை நான் சொல்லுவேன். அந்த நபர்களோடு புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபரை நீங்கள் ஒப்பிட வேண்டும். சரிங்களா? 100% இது சரியாக இருப்பதை போன்று இல்லாவிட்டாலும், ஆனால் ஓரளவுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த ரெண்டு பேருடைய ஒற்றுமைகளையும் அறிந்து நாம் ஒப்பிடலாம். சரிங்களா? பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பெயரை சொல்லுவேன். அந்த பெயருக்கு சம்பந்தமாக சில உதாரணங்களை நான் சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபரை ஒப்பிட வேண்டும். சரிங்களா? இதுதான் இந்த நாளின் கேள்வி. ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு செல்வோம். யாருக்கு ஒப்பிடலாம்? தாவீது. தாவீதை யாருக்கு புதிய ஏற்பாட்டில் ஒப்பிடலாம்? தாவீதை யாருக்கு ஒப்பிடலாம்? பல சூழ்நிலைகள், சம்பவங்களை பார்க்கும் பொழுது நிறைய பேர் நம்முடைய நினைவில் வருவாங்க. சரிங்களா? பல பேரோட ஒப்பிடலாம். ஆனால் நான் ஒரு சம்பவத்தை சொல்றேன். தாவீது ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்து அவர் மனம் மாறினார். அப்படிதானே? ஒரு மோசகரமான பாவத்தை செய்து அவர் மனம் மாறியவர். சரி, இப்போ அதை வைத்து புதிய ஏற்பாட்டிலே ஒரு நபரோடு நீங்கள் அவரை ஒப்பிட வேண்டும். தாவீதோடு ஒப்பிடக்கூடிய நபர் புதிய ஏற்பாடு. தாவீது ஒரு மோசமான பாவத்தை செய்து அதிலிருந்து மீண்டு வந்து ஆண்டவரத்தில் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்றிருக்கிறார். அந்த மோசமான பாவத்தினின்று விடுதலையான அனுபவத்தை நாம என்ன செய்யணும், கருத்தில் கொண்டு புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபரோடு ஒப்பிட வேண்டும். அது யாரோடு ஒப்பிடலாம்? கண்டுபிடிங்க. யோசிக்க முடிகிறதா உங்களால்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். தாவீதை புதிய ஏற்பாட்டில் எந்த நபருக்கு ஒப்பிடலாம்? மோசகரமான பாவத்தினின்று விடுதலையான இந்த மனிதன். ஓகே, விடை என்பது அந்த உபசார ஸ்திரீ. சரிங்களா? தாவீது உபசாரத்திலிருந்து அவர் மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு புதிய மனுஷனானார். அதே போல கையும் களவுமாக உபசாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீ ஆண்டவர் அவங்கள மன்னித்து ஏற்றுக்கொண்ட அனுபவத்தை நாம் வேதாகமத்தில் படிக்க முடியும். அப்போ தாவீதோடு ஒப்பிடக்கூடிய நபர் உபசார ஸ்திரீ என்று பார்க்கிறோம். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். ஆபேல். ஆபேலை யாருக்கு நாம் ஒப்பிடலாம்? ஆபேலை நாம் யாருக்கு ஒப்பிடலாம்?
கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ஆபேலை யாருக்கு ஒப்பிடலாம்? ஆபேலுடைய குணம் என்ன? அதாவது அவர் எதற்கு வேதாகமத்திலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பேசப்பட்டிருக்கிறார் என்பதை நீங்கள் முதலாவது கருத்தில் கொள்ளுங்கள். அதை வைத்து புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு நபரோடு நீங்கள் ஒப்பிட வேண்டும். ஆபேல் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் ஆபேலை பற்றி சாட்சியும் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒரு நபரோடு நீங்கள் ஒப்பிடணும். யாரை ஒப்பிடுவீங்க? யோசிக்க பார்க்கலாம். ஆபேலை யாரோடு ஒப்பிடலாம்? ஓகே, 2 காசு போட்ட அந்த விதவை. சரியா? இந்த ஆபேல் ஆண்டோடைய சமூகத்தில் ஒரு உன்னதமான காணிக்கை வைத்தாரு. சரிங்களா? அதே போல அங்க 2 காசு போட்ட விதவை, சரிங்களா, அவங்களுடைய காணிக்கையும் பாராட்டப்படுது, இந்த ஆபேலுடைய காணிக்கையும் பாராட்டப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். சரிங்களா? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். மோசே நிறைய பேரோடு நம்ம ஒப்பிடலாம் புதிய ஏற்பாட்டில். ஆனால் இந்த மோசேயினுடைய ஒரு குணத்தை நான் சொல்றேன். மோசேயினுடைய சம்பவத்திலிருந்து ஒன்றை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். மோசே தேவனோடு முகமுகமா பேசினான் அப்படின்னா ஒரு தேவனுக்கு எப்படி இருந்த ஒரு நெருக்கமான ஒரு உறவில் இருந்தார். சரிங்களா? தேவனோடு மிகவும் நெருக்கமான உறவு, ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். சரியா? அப்போ இந்த மூன்றாவது கேள்விக்கான விடையை கண்டுபிடிங்க. பழைய ஏற்பாட்டில் மோசே, புதிய ஏற்பாட்டில் யாரோடு ஒப்பிடலாம்? மோசே ஒரு சிநேகிதன் பேசுறது போல ஆண்டவர் ஒன்று பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதை வைத்து நீங்கள் புதிய ஏற்பாட்டில் உள்ள நபரோடு மோசேயை கம்பேர் பண்ணுங்க, ஒப்பிடுங்கள். ஈஸி தானே? ஓகே, விடை என்பது லாசரு. எப்படி தேவனோடு சிநேகிதன் போல இருந்தாரோ இந்த மோசே, அதே போல லாசரு ஆண்டவருக்கு அன்பான ஒரு சீஷனாக இருந்தார். அப்படிதானே? லாசருவை ஆண்டவர் அதிகம் நேசித்தார் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். இதுதான் மூன்றாவது கேள்வி. அடுத்தாக நான்காவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஆபிரகாம் யாரோடு இவரை ஒப்பிடலாம்? ஆபிரகாம் ஒரு தேவைக்காக காத்திருந்தார். சரியா? ஒரு தேவைக்காக காத்திருந்தார் ஆபிரகாம். அப்படி என்றால் இந்த ஆபிரகாமோடு புதிய ஏற்பாட்டில் யாரை நாம் ஒப்பிடலாம்? ஆபிரகாம் காத்து கொண்டிருந்த காரியம், அதே போல புதிய ஏற்பாட்டிலையும் நீங்க ஒரு நபரை கம்பேர் பண்ணணும். யார் அந்த நபர் கண்டுபிடிங்களா பார்க்கலாம்.
ஒருவேளை நீங்களும் வேற விதமாக யோசித்து நீங்கள் ஒருவேளை உங்கள் சர்ச்சில் நடத்துனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய திட்டத்தின்படி நீங்கள் யோசித்து செய்யுங்க. சரிங்களா? அடியனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானத்தின்படி நான் யோசித்து ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஆபிரகாம் எதற்காக காத்திருந்தார்? முதிர்ந்த வயதாயிடுச்சு, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார், குழந்தைக்காக அவர் காத்திருந்தார். சரிங்களா? அதே போல புதிய ஏற்பாட்டிலையும் இங்க ஆபிரகாம் சாராள் தம்பதி போல புதிய ஏற்பாட்டிலையும் ஒரு தம்பதிகள் குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்காங்க. யார் தெரியுமா அவங்க? அவங்க சகரியா எலிசபெத்து. அவங்களும் வயது சென்றவர்களாக இருந்தாங்க, அவங்களும் குழந்தைக்காக காத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆபிரகாமோடு சகரியாவை நம்ம என்ன செய்யலாம், ஒப்பிடலாம். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். தானியேலுடைய ஜெபம். தானியேலுடைய ஜெபம் பழைய ஏற்பாட்டில் தானியேலுடைய ஜெபம் ஐந்தாவது கேள்வி. அதே போல புதிய ஏற்பாட்டில் நம்ம யாருடைய ஜெபத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. இங்கே தானியேலுடைய ஜெபம் புதிய ஏற்பாட்டில் யாரோடு இந்த தானியேலை ஒப்பிடலாம்? சரி, ஒருவேளை வேத மனிதர்களோடு நம்மை ஒப்பிடும்படியான அவ்வளோ பெரிய ஸ்லாக்கியங்கள் விசுவாசம் நம்மகிட்ட இருக்குதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். தானியேல் ஒரு ஜெபம் பண்ணின ஒரு மனிதன். அதே போல யாருக்கு இவரை ஒப்பிடலாம் புதிய ஏற்பாட்டில்? அப்படியே யோசிங்க. ஜெபம் பண்ணுறவருடைய காரியங்கள்லாம் உங்க நினைவு கொண்டு வாங்க. ஓகே, விடை என்பது கொர்நேலியு. தானியேல் 3 வேளை ஜெபம் பண்ணாரு. இந்த கொர்நேலியும் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கொர்நேலியு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஐந்தாவது கேள்விக்கான விடை கொர்நேலியு. ஆறாவது கேள்விக்கு செல்வோம். ஆறாவது கேள்வி, வேதத்துல பழைய ஏற்பாட்டுல நாத்தான் தீர்க்கதரிசி நம்ம பார்க்குறோம், அப்படிதானுங்களா? அந்த நாத்தான் தீர்க்கதரிசி என்ன செய்தார்? அதே போல புதிய ஏற்பாட்டிலையும் ஒரு தீர்க்கதரிசி செய்திருக்கிறார். சரிங்களா? இது ஆறாவது கேள்வி. நாத்தான் தீர்க்கதரிசி என்ன செய்தார்? யோசிச்சு பாருங்க. அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒரு தீர்க்கதரிசிக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டு பேருமே அந்த வேலையை செய்தாங்க. யாரோடு ஒப்பிடலாம்? ஆறாவது கேள்வி இது. ஓகே, ரெண்டு பேரும் எச்சரிப்பு கொடுத்தாங்க. சரிங்களா? நாத்தான் தாவீதுடைய பாவத்தை எச்சரிப்பதற்காகவும் யோவான் ஸ்நானகன் ஏரோதுடைய பாவத்தையும் எச்சரித்ததாக நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்வி, இது கடந்த வேத வினாவிடை பகுதியில் படித்த பகுதி. சரிங்களா? ஓகே, அந்த கேள்வியை கொஞ்சம் மாற்றிருக்கிறேன். சரி, தெலீலாள். சரிங்களா? தெலீலாள் இவளை யாரோடு ஒப்பிடலாம் புதிய ஏற்பாட்டில்? அது ஆணோ பெண்ணோ எதுவாக இருக்கலாம். தெலீலாள் என்ற அந்த பெண்மணியை யாரோடு ஒப்பிட முடியும்? தெலீலாள் என்ற பெண்ணை யாரோடு ஒப்பிட முடியும்?
நம்ம போன வேத வினாவுடைய பகுதியில் நம்ம படித்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தெலீலாள் என்ன செய்தாங்கன்னா, சிம்சோனை மயக்கி அவனுக்கு இருக்கிற பலன் எதனால அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவனை வந்து காட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ யாரு? ஓகே, யூதாஸ். யூதாஸ் 30 வெள்ளிக்காசுக்காக ஆண்டவர் காட்டி கொடுத்தாரு. இந்த தெலீலாள் 1000 வெள்ளிக்காசுக்காக சிம்சோனை பெலிஸ்தரிடம் காட்டி கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். ஓகே, எட்டாவது கேள்விக்கு செல்வோம். எட்டாவது கேள்வி, சிம்சோன். அதான் சிம்சோனை பற்றி நம்ம சொன்னோம். எட்டாவது கேள்வி, சிம்சோனை யாரோடு ஒப்பிடலாம் புதிய ஏற்பாட்டில்? சிம்சோனை பற்றி பார்க்கும்பொழுது அவருடைய கடைசி அனுபவம், அவருடைய வாழ்க்கையின் கடைசி தருணம், அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதை யோசிச்சு பார்த்து புதிய ஏற்பாட்டில் ஒரு நபரோடு நீங்கள் என்ன செய்யலாம், ஒற்றுமைப்படுத்தலாம். சிம்சோன் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். சிம்சோனுடைய கடைசி அனுபவம். சரி, சிம்சோன் கடைசி நேரத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு அந்த பலத்தை பெற்றுக்கொண்டார், மனம் மாறினார், அப்படிதானே? அதே போல புதிய ஏற்பாட்டில் யாரை சொல்லலாம்? சிலுவையில் தொங்கிய கள்ளன் கடைசி நேரத்தில் ஆண்டவரே நீர் வந்து என்னை நினச்சிக்கோங்க, உங்களுடைய ராஜ்யம் வரும்பொழுது என்னை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது எட்டாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி செல்வோம். பழைய ஏற்பாட்டில் அன்னாளை பற்றி படிக்கும் பொழுது உங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் யார் ஞாபகம் வர்றாங்க? அன்னாள். அதுவும் அன்னாள் வந்து அவங்க தேவனுடைய சமூகத்தில் செலவிட்ட நேரத்தை நீங்கள் கணக்கில் கொள்ளலாம். அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் செலவிட்ட நேரங்கள், அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு பதில் சொல்லுங்க. அன்னாளோடு புதிய ஏற்பாட்டில் யாரை ஒப்பிடலாம்? தேவனுடைய சமூகத்தில் இருந்த இந்த பெண்மணி அன்னாள், இவளோடு யாரை ஒப்பிடலாம்? ஓகே, விடை என்பது மரியாள். அன்னாள் எப்படி ஆண்டோடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணாங்களோ அதே போல அந்த மரியாள் ஆண்டோடைய பாதத்தில் உட்கார்ந்து ஆண்டோடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இன்னொரு பெண்மணின்னு சொல்லலாம். நம்ம லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம் இல்லையா, அந்த அன்னாள் விதவை, 84 வயதுடைய அன்னாள், அதை பற்றியும் நம்ம ஒப்பிடலாம். ஆனால் இந்த கேள்வியில் நான் மரியாளோடு ஒப்பிட்டிருக்கிறேன். ஓகே, 10வது கேள்விக்கு செல்வோம். 10வது கேள்வி, சாலமோனோடு யாரை ஒப்பிட முடியும்? பழைய ஏற்பாட்டில் சாலமோன், புதிய ஏற்பாட்டில் எந்த நபரோடு நம்ம ஒப்பிடலாம்? சாலமோனோடு யாரை ஒப்பிடலாம்? ரொம்ப எக்ஸாக்டா இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம என்ன செய்யலாம், ஒற்றுமைப்படுத்தலாம். இந்த சாலமோனுடைய வீக்னஸ் என்ன? சாலமோனுடைய வீக்னஸ் என்ன?
கடைசியில் மனம் மாறி என்ன இந்த பிரசங்கி புத்தகத்தில் படிக்கும்போது நமக்கு தெரியும் அவர் என்ன எழுதினாருன்னு சொல்லிட்டு. அதே போல் புதிய ஏற்பாட்டிலையும் ஒரு நபரை நம்ம படிக்கலாம். சரிங்களா? இதே போன்ற ஒரு சூழ்நிலை. சாலமோன் அநேக திருமணம் செய்தார், அப்படித்தானே? புதிய ஏற்பாட்டில் அப்படி ஏதாவது நபர்கள் இருக்காங்களா? அப்படி மனமாறின நபர் இருக்காங்களா? ஓகே, சமாரிய ஸ்திரீ. சமாரிய ஸ்திரீயை ஆண்டவர் சந்தித்த அனுபவம் அந்த கிணற்றின் அருகே அவருடைய வாழ்க்கையை அப்படி ஆண்டவர் எடுத்து சொல்றாரு. எத்தனை புருஷங்க உனக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மகள் ஆண்டவருடைய ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டு எல்லாருக்கும் போய் ஆண்டவரை பார்த்தேன்னு சொல்றதை பார்க்குறோம். மேசியாவை நான் கண்டேன் என்று சொன்னதை பார்க்குறோம். இது 10வது கேள்வி. ஓகே, 11வது கேள்விக்கு செல்வோம். எஸ்தர், பழைய ஏற்பாட்டில் எஸ்தர், இந்த அம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நான் செத்தாலும் சாகிறேன் அப்படிங்கிற வார்த்தை சொல்றாங்க. அப்படின்னா மரணத்துக்கு அஞ்சாத ஒரு ஸ்திரீ. ராஜாவினிடத்துல பிரவேசிக்கிறதுக்கு நான் பயப்படலை, நான் செத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வச்சுங்களேன். அதே போல புதிய ஏற்பாட்டில் யாராவது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொன்னவங்க சாவுக்கு அஞ்சாதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா புதிய ஏற்பாட்டில்? 11வது கேள்வி, எஸ்தர் அப்படிங்கிறதுக்கு ஒப்பிட்டு புதிய ஏற்பாட்டில் ஒரு நபரை கண்டுபிடிக்கணும். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னாங்க. சரி, பவுல் என்ன சொன்னாரு? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பவுலும் சாவுக்கு பயப்படவே இல்லை. அவருடைய ஊழியத்துல அவர் சாவுக்கு அஞ்சவில்லை. ஓகே, 12வது கேள்விக்கு செல்வோம். 12வது கேள்வி, இந்த யாக்கோபு ஆண்டோடைய சமூகத்துல அவர் விடாமல் பிடிச்சுக்கிட்டார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடப்போவதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவரை உறுதியை பிடிச்சுக்கிட்டார். அப்படிதானே? போராடி மேற்கொண்ட இந்த மனிதன். இப்படி புதிய ஏற்பாட்டில் யாராவது இருக்காங்களா? ஆண்டோடைய சமூகத்துல என்ன இடைவிடாமல் பிடித்து விடாம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒரு நபரை பார்க்கிறோம், ஆண்டவரை விடுறதுக்கு மனசு இல்லை. சரியா? இவர் எப்படியாலும் ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு நின்னது போல அங்க ஒருத்தர் வந்து எப்படியாவது விட மாட்டேன், என்ன அவமானம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. யார் தெரியுமா? ஓகே, கானானிய ஸ்திரீ. கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுடைய கொடிய வேதனையிலிருந்து விடுபடுவதற்காக ஆண்டவர்கிட்ட வராங்க. சரியா? முதல்ல ஆண்டவர் கண்டுகொள்ளாதவர் போல நிற்கிறாரு. சீசல் சொல்றாங்க, அவங்கள கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து இஸ்ரவேலருக்காக தான் வந்தேன், இவங்களுக்காக வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது மூன்றாவது வந்து பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுறது நல்லதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த அம்மா விடவே இல்லை. ஆண்டவருடைய பாதத்தில் கெஞ்சி, தாவீதின் குமாரனே என் பிள்ளைக்கு இறங்குன்னு சொல்லி விடாப்பிடியே நின்று அவனுடைய பிள்ளைக்கு சுகம் கிடைத்த அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? யாக்கோபு கானானிய ஸ்திரீ. ஓகே, 13வது கேள்வி, நாகமான். நாகமான் பழைய ஏற்பாட்டில் நாகமான். சரிங்களா? இந்த நாகமான புதிய ஏற்பாட்டில் யாரோடு நீங்கள் ஒப்பிடலாம்? நாகமான் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நாகமான், இந்த நாகமானு குஷ்டரோகம் இருந்துச்சு அப்படி தானே? அந்த குஷ்டரோகம் சொஸ்தமாக்கப்பட்ட அனுபவத்தை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். அதை வைத்து நீங்கள் புதிய ஏற்பாட்டில் ஒரு நபரை கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிளான கேள்வி தான் கேட்டிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு வேற ஒருவர் தென்படலாம். ஒருவேளை அது சரியாக இருந்தாலும் ஓகே. அதனால் நான் வந்து ஏதோ நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்ல வரல. நீங்களும் ஒருவேளை யோசித்து பல கேள்விகள் பல விதமாக நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். அதுவும் சரியாக இருக்கக்கூடும். நான் ஒரு உதாரணத்துக்கு சில கேள்விகளை உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். நாகமான் 13வது கேள்வி. நாகமான் எப்படி சோமானாரு? இந்த எலிசா வந்து யோர்தான்ல முங்க சொல்றாரு, சுத்தமாகிறார். அதே போல நீங்க புதிய ஏற்பாட்டில் படிச்சீங்கன்னா ஒரு பிறவி குருடனை பத்தி நம்ம படிக்கிறோம். அதை வந்து யோவான் 9ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அந்த பிறவி குருடனை ஆண்டவர் வந்து உமிழ்ந்து கண்ணில் வச்சு நீ சீலோவாம் குளத்துல போய் கழுவு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? அவன் கழுவி சொஸ்தம் அடைந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளில் யாரோடு ஒப்பிடலாம் என்ற தலைப்பில் நம்ம வேத வினாடி நிகழ்ச்சி நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாக கலந்து கொண்டீர்கள். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.